கம்பெனி பேர் ராஜம் கன்ஸ்ட்ரக்ஷன். நான் ஒரு 30 வருஷமாக அங்கே தெர்மலில் ஒப்பந்த வேலை எடுத்து செஞ்சுட்ருக்கேன். இப்போ கடைசியாக ஒரு 28ஆம் தேதி டெண்டர் அட்டன் பண்ணியிருந்தேன், ஒரு பெயிண்டிங் ஒர்க்கு. அது 30ஆம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்கணும், ஓப்பன் பண்ணல. அதுக்கு அந்த ஓப்பன் பண்ணாத காரணம் என்னென்னா, மற்ற ஆட்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்கணுங்கிறதுக்காண்டி, அவங்களுக்கு வேண்டிய ஆள் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி, அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி என்னைய ஃபோனில் ஒரு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த ரெண்டு கான்ட்ராக்டர் என்னைய ஃபோனில் கூப்பிட்டு இதை எழுதி கொடு, வாபஸ் வாங்கன்னு சொல்லி மிரட்டினாங்க. நான் வாபஸ் வாங்க முடியாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அந்த டேட் 30ஆம் தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு 4 நாள் ஆகி லேட் ஆகிட்டு இருந்தனால இப்போ அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. டேட்டை வந்து 9ஆம் தேதி ஆக்கிட்டாங்க. ஓப்பன் பண்ண வேண்டிய டேட்டை 9ஆம் தேதி ஆக்கிட்டாங்க. இதனால அவங்களுக்கு வந்து இப்போ வந்து மற்றபடி கூட டெண்டர் அட்டன் பண்ணவங்க வந்து இப்போ என்னை மிரட்டுறதுக்கு கூட கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு டயத்தை கொடுத்து அதிகாரிகளும் உடந்தையாக இருக்காங்க. இப்போ அவங்க வந்து நேற்று மறுபடியும் நேற்று நைட் ஃபோன் பண்ணி இந்த டெண்டரை நீ வந்து மரியாதையாக வாபஸ் வாங்கிரு, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு TKS Ramesh, Santanakumar கான்ட்ராக்ட்லாம் மிரட்டுறாங்க. அதுபோக நிறைய பேர் ஃபோன்லேயும் மிரட்டுறாங்க. அதிகாரியும் அதுக்கு உடந்தையாக இருக்காங்க. நான் என்னால் வாபஸ் வாங்க முடியாது, நான் நல்லா ரேட்டை குறைச்சி கொடுத்துருக்கேன், இதனால் என் கவர்மெண்ட்டுக்கு நல்ல லாபமாக இருக்கும், 2 கோடி லாபம் கிடைக்கும் என்னால் அப்படின்னு சொல்லி நான் முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அதை மீறி அவங்க வந்து நீ உன்னை என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நான் பார்த்துக்கிடுவோன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். இன்னைக்கு காலையில் வந்து நான் வந்து வெளியே இருந்தேன். அப்போ வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாட்ட வந்து இப்படி பாலமுருகன் இருக்காரான்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ஒருத்தர் வந்திருக்காரு. இல்லைப்பா அவர் வெளியே போயிருக்கான், ஊருக்கு போயிருக்கான், நாளைக்கு தான் வருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஃபோனை போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அம்மாட்ட. ஃபோனை போட்டு எல்லாம் கொடுக்க முடியாப்பா, என் நம்பர் இல்லை, அவன் எப்போ மாதிரி பேசுவான், நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அதேமாரி சரிம்மா நான் இப்போ போயிட்டு வரேன்னு போயிருக்கேன். போய் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடியும் ஒரு 4 பேர் ஒரு 18-20 வயசு பையங்க கருப்பு சட்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. வந்து கதவை அடித்து தட்டியிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து உள்ளே இருந்து யாருப்பான்னு இருக்காங்க. இப்படி பாலமுருகனை கூப்பிடுங்க வெளியே அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லைப்பா ஊருக்கு போயிருக்கான், இல்லை நீ திறக்கியா இல்லையான்ட்டு மிரட்டிட்டு கதவை வளைச்சிட்டு ஏறி மேலே குதிச்சிருக்காங்க. அந்த கதவெல்லாம் வளைஞ்சு தான் இருக்குது. ஏறி குதிச்சு உள்ளே வந்து கதவை தட்டியிருக்காங்க. வெளியே வர சொல்லுங்க மரியாதை அப்படின்ட்டு கையில் பயங்கர கத்தி ஆயுதங்களோட வந்திருக்காங்க. அவனை என்ன பண்ணுற பாருங்க, அவன் என்ன பெரிய ஆளா, அவன் என்ன அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதோடு விட்டு இல்லாமல் அங்கே இருந்த பெஞ்சு வண்டி இண்டியெல்லாம் அடித்து தள்ளி பாத்திரத்தெல்லாம் தள்ளி கொலை மிரட்டல் விட்டுட்டு போயிருக்காங்க. இதை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கட்சியில் உள்ள திமுக உள்ள கவுன்சிலரோட அண்ணா TKS Ramesh ஒருத்தர் இருக்காரு. இன்னொருத்தர் மட்டக்கடத்தை சேர்ந்த ஒரு குரூப்பில் உள்ள ஒரு சந்திரகுமார்னு ஒருத்தர் இருக்காரு. அவரும் ஒரு குரூப்பில் இருக்காரு, அடியாள் குரூப்பில் இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு 2-3 பேர் சேர்ந்தா வந்து மாளவிகா ராஜான்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவர் ஒரு வக்கீல். அவர் ஃபோன் பண்ணி விட்டு கொடு விட்டு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் வந்து இப்போ வேலை இல்லாதனால இப்போதைக்கு என்னால் முடியாது, எனக்கு இதுதான் வாழ்வாதாரம், அதனால விட்டு கொடுக்க முடியாது நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாரி வந்து மிரட்டுறாங்க. அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க.
இது சம்மந்தமாக காவல்துறை
காவல்துறைக்கு ஃபோன் பண்ணால் யாருமே அட்டன் பண்ணல.
ஒரு ரெஸ்பான்ஸில் ஒரு 10 பேருக்கு ஃபோன் பண்ணிட்டேன் இது வரைக்கும். யாரும் எந்த காலும் எடுக்க மாட்டேங்காங்க. ஒரு சவுத்துக்கு முதல்ல சவுத்துக்கு அடித்தேன், சவுத்துக்கு எடுக்கல. சென்ட்ரலுக்கு அடித்தேன், சென்ட்ரலில் ஒரு லேடிஸ் எடுத்தாங்க. நீங்கள் சவுத்துக்கு அடிங்க, இன்னொரு இன்ஸ்பெக்டர் நம்பர் கொடுத்தாங்க. அவங்க நம்பர் அடித்தாலும் எடுக்கவே இல்லை. என் கால் ரிஜிஸ்டரில் அவ்வளோ இருக்குது. யாரும் இது வரைக்கும் 10 ஃபோன் பண்ணிட்டேன், யாரும் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என் ஒய்ஃபு அட்டன் பண்ணிருக்கல, ஒய்ஃபு ஃபோன் அடிச்சு வேணா நீங்கள் வந்து கொடுங்க, அட்டன் பண்ணுங்க, அதாவது நேரம் வந்து கொடுங்க, 4 பேர் வந்து கத்தி ஆயத்தோட வச்சு வெளியே நிற்கா, நான் நேரம் வந்து எப்படி நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்னு அவங்க கேட்காங்க. எங்கள் அம்மா
உங்க பேர்?
பேர் பாலமுருகன். இதுக்கு உடனடிகள் தான், இதுக்கு உடந்தையா இருக்கிறது அதிகாரிகள் தான். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எஸ்சி சிவில் சி எல்லாம் அவங்க லட்சக்கணக்காக பணத்தை சம்பாதிக்கிறதுக்காண்டி அதிகாரிகள் துட்டு வாங்குறதுக்காண்டி நாங்கள் துட்டு கொடுக்க மாட்டோம், நேர்மையாக ரேட்டை குறைச்சி எடுக்கிறதுனால நாங்கள் துட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. போட்டி போட்டு ஒவ்வொரு வேலையிலையும் 5 லட்சம் 10 லட்சம் குறைச்சி போட்டு எடுப்போம். அவங்க கூடுதலான ரேட்டை கொடுத்தோம்னா அவங்களுக்கு அதில் கமிஷன் கிடைக்குன்ட்டு அவங்க அதுக்கு சாதகமாக பண்ணுறாங்க. ஒரு டெண்டரை வந்து 30ஆம் தேதி ஓப்பன் பண்ண வேண்டிய டெண்டரை 9ஆம் தேதி வரைக்கும் போஸ்ட்பான் பண்ண வேண்டிய காரணம் என்னன்னு முதல்ல கேட்டாலே தெரிஞ்சு போகும். இதே மாதிரி தான் 2 டெண்டர் கவருக்கு மேலே விழுந்த அனைத்து ஒப்பந்தத்தையும் இவங்க நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சு ரீடெண்டர் வைக்காங்க. இல்லைன்னா வேண்டிய ஆளுக்கு மிரட்டி எழுதி வாங்குறத தான் வாடிக்கையாக வச்சுருக்காங்க.